இன்னைக்கு நம்ம இதை வச்சு தான் கேம் விளையாட போறோம். ரொம்பவே சூப்பரா இருக்கும், நீங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க.
அன்பு என்ன சொல்கிற? இதில் எப்படி கேம் விளையாட முடியும்? எனக்கு ஆச்சரியமாக இருக்குது நீ புதுசு புதுசாக சொல்கிறப்போ.
எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, எப்படின்னு சொல்றேன்.
ஏய், இந்த குட்டி குட்டி பால்ஸ் பார்த்தா ரொம்பவே சூப்பரா இருக்கு. தொட்டு பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. இரு, நான் எடுத்து கையில தொட்டு பார்க்கறேன், குத்துதா இல்லையான்னு. ஏய் ஆமா, இது குத்தவே மாட்டேங்குது, நல்லா சாஃப்டா இருக்கு. இத வச்சு கேம் விளையாட நல்லாவே சூப்பரா தான் இருக்கும். அன்பு, என்ன எப்படி விளையாடணும்னு சீக்கிரம் சொல்லு, எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு.
இப்போ இதுல டென் பால்ஸ் இருக்குல்ல, இந்த டென் பால்ஸ்ல நான் கையில எத்தனை வேணாலும் எடுத்து இந்த மண்ணுக்குள்ளார வச்சு மூடிடுவேன். அதை நீங்க கண்டுபிடிக்கணும், உள்ளார நான் எத்தனை வச்சிருக்கேன்னு சொல்லி. புரியுதா? அது மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களும் அப்படிதான் கண்டுபிடிக்கணும். நான் இப்போ உள்ள வச்சு மூடிட்டேன், எத்தனை இருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஆனா நீங்க தான் கெஸ் பண்ணணும். இதுதான் ஒரு கேமுடைய ரூல்ஸ். ஃபர்ஸ்ட் பிங்கி, அடுத்து ஹனி, இப்படி லைன் வைஸாவே கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? அப்புறம் யார் கேமை தப்பா விளையாடுறாங்களோ, யார் மாத்தி தெரியாம தப்பா சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டு. நான் ஒரு க்ரீன் கலர்ல ஒரு ரவுண்டா ஒரு காய் கொடுப்பேன், அது கசக்கும், அதை கம்பல்சரி சாப்பிடணும். யார் தப்பா சொல்றாங்களோ அவங்களுக்கான பனிஷ்மெண்ட்டு தான் அது. இதுதான் கேமுடைய ரூல்ஸ். இப்போ நான் உள்ள வச்சுட்டேன், அதை கண்டுபிடிங்க பார்க்கலாம் எத்தனை இருக்கு.
போச்சா, கரெக்டா கண்டுபிடிக்கணுமா இல்லாட்டி பனிஷ்மெண்ட் வேற இருக்குதா? நம்ம எத்தனை சொல்லலாம்னு எனக்கே ஒன்றும் புரியல. அன்பு உள்ள எத்தனை வச்சிருப்பானோ அதுவும் எனக்கு கெஸ் பண்ண முடியல. சரி, நான் எதுக்கும் ஃபைவ் சொல்றேன்.
ரோசி ஃபைவ் சொல்லியிருக்காங்களா? எத்தனை இருக்குன்னு நம்ம மண்ணில இருந்து எடுத்து பார்க்கலாம். இருங்க, நல்லா ஃபுல்லா எடுத்து அதுக்கப்புறமா கவுண்டிங் பண்ணலாம். ஏய் செவன் இருக்கு. அக்கா ரோசி தப்பா சொல்லிட்டாங்க, ஃபைவ் சொல்லிட்டாங்க. ஆனா செவன் இருக்கு. அதனால அவங்க இந்த காயை சாப்பிட்டே ஆகணும். இந்தாங்கக்கா, அந்த காயை சாப்பிடுங்க, ஓகேவா?
ஐயோ, நம்ம தப்பா சொல்லிட்டோமே, இந்த காயை வேற சாப்பிடணுமே, கசக்குன்னு வேற சொல்றானே. வேற ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், எப்பயுமே ரூல்ஸை நம்ம டீம் எப்பயுமே கடைபிடிக்கும். அதனால நான் இதை சாப்பிட்டுக்கிறேன்.
நெக்ஸ்ட் நான் உள்ள மண்ணுல வைக்க போறேன். அடுத்து ஹனி அக்கா தான் கண்டுபிடிக்கணும்.
எத்தனை வச்சிருப்பானே தெரியலையே. ரோசி வேற தப்பா சொல்லிட்டா, நாம என்ன பண்ண போறோமோ தெரியல.
ஹனி அக்கா அவ்வளோதான், நீங்க கரெக்டா கெஸ் பண்ணி சொல்லுங்க.
போச்சு போச்சு, நாமளும் கரெக்டா கண்டுபிடிக்கணும். நாம கரெக்டா கண்டுபிடிக்காட்டி அந்த காயை நாமளும் தான் சாப்பிட்டாகணும். ரோசி வேற தப்பா தான் சொல்லிட்டா, நம்மளும் கெஸ் பண்ணி தப்பா சொல்லிட்டா என்ன பண்றது? அன்பு, நான் ஃபோர் சொல்றேன் அன்பு.
போச்சு போச்சு, மண்ணம் நோண்டி வேற உள்ள இருந்து எடுக்கிறான். எத்தனை கவுண்டிங் வரப்போதோ தெரியலையே. நான் அவுட் ஆக போறேனா வின் ஆக போறான்னு தெரியலையே. வா, ஃபைவ் வந்திருக்கா. போச்சு, நான் ஃபோர் தானே சொன்னேன். ஆனா ரோசி ஃபைவ் சொன்னா, ஆனா அவ அப்ப அவுட் ஆயிட்டா. இப்ப நான் ஃபோர் சொல்லி இப்ப நான் அவுட் ஆயிட்டேன்.
ஹனி, உனக்கு எப்பயுமே ஃபைவ் தானே லக்கி நம்பர், அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் ஃபைவ் வச்சேன். ஆனால் நீ ஃபோருன்னு தப்பாக சொல்லிட்டேன். சரி விடு, என்ன பண்ண முடியும்? அதனால இப்போ இந்த காயை நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும்.
சரி சாப்பிடுவோம். ம், என்ன இந்த கச கசக்குது, எனக்கு தண்ணி வேணும்டா.
அடுத்து ப்ரௌனி அக்கா தான். ப்ரௌனி அக்கா, நீங்கள் ரெடியா? இப்போ உங்களுக்கு தான் நான் ஒளிச்சு வைக்க போகிறேன்.
அன்பு, எனக்கு கேம்னா இன்ட்ரெஸ்டாக நான் விளையாடுவேன். ஜெயிச்சாலும் தோத்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். நீ வை, நான் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன்னு மட்டும் பாரு. கையில் எத்தனை எடுக்கிறானே தெரிய மாட்டேங்குது, எத்தனை உள்ளே வைக்கிறானே தெரிய மாட்டேங்குது. அப்படி பர்ஃபெக்டாக வைக்கிறானே, கரெக்டாக கூட பார்க்க முடியல, கெஸ் பண்ண முடியலையே. சரி சரி, எப்படியோ நம்ம மனக்கணக்கிலே சொல்லுவோம், ஏதாவது ஒரு விட்டு அடிப்போம். என்ன சொல்லலாம்? த்ரீ சொல்லலாம். அன்பு, நீ த்ரீ தான் வச்சிருக்க. த்ரீ என் லக்கி நம்பர். எப்பயுமே நான் அவுட் ஆக மாட்டேன் த்ரீ சொன்னா.
ஹே, த்ரீ தான் கரெக்டாக சொல்லியிருக்காங்க ப்ரௌனி அக்கா. அக்கா அக்கா நீங்கள் சூப்பராக சொல்லியிருக்கீங்கக்கா. ஓகே, நீங்கள் வின். ஓகேவா ஆஃபின் அக்கா? அடுத்து நீங்கள் தான். நீங்களும் கரெக்டாக சொல்லிடுங்கக்கா. அப்படி இல்லாட்டி அந்த காயை சாப்பிடணும், சரியா?
எப்படியாவது நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிடணும். உள்ளே எத்தனை வைக்க போகிறான்னு எனக்கு ஒன்றும் புரியலையே, கெஸ் பண்ணவும் முடியல. ஆனால் கம்மியாக வைக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் நம்பவும் முடியாது. நம்ம கரெக்டாகவும் கெஸ் பண்ணணும், நம்ம அவுட்டும் ஆகிடக்கூடாது. அதனால் ஓரளவு நல்லா கெஸ் பண்ணி கரெக்டாக சொல்லணும். என்ன சொல்லலாம்? எத்தனை வச்சுருப்பான்? ஃபோர் வச்சுருப்பானா? இல்லை நம்ம எல்லாம் டீம் மெம்பர்ஸ் ஃபைவ் செவன் ஆச்சே, செவன் வச்சுருப்பானா? சரி, நம்ம செவன் சொல்லலாம். அன்பு, செவன் தான் நீ வச்சிருக்க, ஓகேவா? போச்சு போச்சு, நோன்றானே, மண்ணிலேருந்து எடுக்கிறானே, எத்தனை வரப்போதோ தெரியலையே. டூ ஃபோர் சிக்ஸ் செவன். ஏய், நான் செவன் கரெக்டாக சொல்லிட்டேன். ஏதோ குத்து மதிப்பாக சொன்னேன், அது கரெக்டாக ஆயிடுச்சு. நல்ல வேளை அந்த காய் நான் சாப்பிடலப்பா, நான் கரெக்டாக சொல்லிட்டேன்.
இந்த கேமை பொறுத்த வரைக்கும் லக்கு யார் பக்கம் இருந்துச்சோ அவங்க வின் ஆயிட்டாங்க. ஏன்னா இது ஒரு குருட்டு ம- மனப்பாடம் மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். அதனால இதுல எல்லாரும் வின்னு தான். இப்போ நான் ஒன்று விளையாட போறேன். இப்போ இந்த கொட்டையெல்லாம் எடுத்து இந்த பால் பாலாக இருக்குல்ல, அது எல்லாம் பிச்சு பிச்சு போட்டு கீழே நல்லா ஃபுல்லாக அடுக்கி இதில் நான் ஒன்று செய்ய போறேன். பார்த்துக்கிட்டே இருங்களேன்.
அன்பு, இந்த குட்டி குட்டி பால்ஸ் எல்லாம் நீ பிச்சு போட்டு இது நீ என்ன பண்ண போற? ஏதாவது சொல்லிட்டு செய்ய. இப்ப இது எதுக்கு நீ அடுக்கிட்டு இருக்கிற?
அக்கா, எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு, அது உங்களுக்கு தெரியாதா? நான் எதுவா இருந்தாலும் அதில் நான் முன்ன போய் படுத்து பார்த்துருவேன். அதுதான் இப்போ பண்ண போறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. நான் அதுல படுத்து காட்டுறேன் உங்களுக்கு. எவ்வளோ சூப்பரா மெது மெதுன்னு இருக்கு தெரியுமா?
அன்பு, உனக்கு எதை பார்த்தாலும் அதில் போய் நீ படுத்து பார்ப்ப. நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? நான் உன் மேலே ஏறி நிற்பேன். அது எனக்கு எப்போயுமே ரொம்ப பிடிக்கும். நான் யார் படுத்திருந்தாலும் மேலே ஏறி விளையாடுவேன். அது மாதிரி இப்போ நான் உன் மேலே ஏறி நிற்க போகிறேன் பாரு.
என் மேல நில்லுங்க, எனக்கு என்ன, நாங்களாம் யாரும் தெரியும்ல. ப்ரௌனி அக்கா எவ்வளோ வெயிட்டா இருக்கிறாங்க, கால்லாம் வலிக்குது, வெளியில சொன்னா அசிங்கம். எப்பாடா இப்படியே இறங்கிட்டாங்கப்பா.